படித்து முடிச்சுட்டு வெளியில் போகிற பசங்க ஒரு இன்டர்வியூவாக இருந்தாலும் இல்லை ஏதாவது ஒரு ஜாபு வேற ஏதாவது ரிலேட்டடாக கண்ணகி நகர்லேருந்து போனால் ஈவன் ஒரு வீடு கூட கிடைக்க மாட்டேங்குது.
நீங்கள் ஐடி செக்டரில் வேலைக்கு போனாலும் எங்கேருந்து வரீங்க? semmanjeri யா, Kannagi Nagar ஆ, நீங்கள்லாம் வந்து எங்கேருந்து ஒழுங்காக இருப்பீங்க அப்படின்றது.
தெருக்கு தெரு ஒரு ஆளை போட்டு வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ணி அந்த குப்பையெல்லாம் வீட்டுக்கு வீடு வாங்கி இவ்வளோ வந்து பண்ணுறாங்கன்னா அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா Kannagi Nagar ஜனங்க தான்.
அதிகபட்சம் குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடுதுன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். அந்த குடும்பம், குழந்தைகளுக்கான மகிழ்ச்சி அது எல்லாமே இழந்துட்டாங்க குழந்தைகள். இப்போ கண்ணகி நகரில் வெறும் ஷெட்யூல் காஸ்ட்டாக இருப்பாங்க, அதர் காஸ்ட்டுங்கிறாங்க. ஆனாலும் இந்த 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 தீண்டாமை, இந்த ஒதுக்குமுறை எங்கே வருதுன்னா, தலித் அல்லாத ஒருத்தர் கண்ணகி நகரில் இருந்தாலும் வசிக்கிற இடத்த வச்சு ஒரு தீண்டாமை வருது. பாகுபாடுன்றது ஸ்கூல்ல இருந்து ஒர்க் பிளேஸ் வரைக்கும் இருக்கு இருக்குதான் செய்யுது. அப்போ அது வெறும் ஜாதி பாகுபாடு மட்டும் இல்லை, உன்னோட குடியிருப்பு எங்க இருக்குது.
நான் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்.
Medical scientist, doctor.
பொண்ணு வந்து கலெக்டர் படிக்கணும்னு ஆசைப்படுவா. சின்ன பையனும் அதான் சொல்லுவான். பெரியவனுக்கு வந்து போலீஸ் சொல்லுவான்.
செல்வத்துள் செல்வம் அருட்செல்வம் செல்வத்துள் இளம் தலை கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க தனக்கு தக. அம்முன் பயனும் ஒரு தாயின் இல்வாழ்க்கை பம்முன் பயனும் அதே.
வணக்கம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா Kannagi Nagar. இங்கே பார்த்தீங்கன்னா கட்டாய இடமாற்றம் செய்யப்பட்டவங்க தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே. நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீலாங்கரையில் இருந்தோம். ஸோ இங்கே வரும்போது நான் படிக்கும்போது இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே வரும்போது எனக்கு ஸ்கூல் போக சோர்ஸ் இல்லை. ஏன்னா இங்கே நாங்கள் அங்கே படிக்கும்போதே எங்களுக்கு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் வந்து நான் நடந்து போய் தான் போ ஸ்கூலுக்கு போகணும். ஸோ அங்கேருந்து மறுபடியும் இங்கே கொண்டு வந்து விட்டதுனால இன்னும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ பஸ்ஸு வசதி கிடையாது. அப்போ உள்ள பஸ்ஸு கிடையாது, ஆட்டோ கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் போனால் நடந்து மட்டும்தான் போகணும், இல்லைன்னா பிடிசிக்கு போய் நான் பஸ் ஏறி போகணும்.
கட்டாயம் வெளியேற்றப்பட்ட இந்த மறுகுடியமர்த்தப்பட்ட பகுதிகள் எல்லாமே குடியமர்த்தப்பட்ட மக்கள் தொகைக்கு ஏற்ப ரேஷன் கடை கிடையாது, தொடக்க பள்ளிகள் இல்லை, பால்வாடிகள் இல்லை, உயர்நிலை பள்ளிகள் இல்லை, மேல்நிலை பள்ளிகள் இல்லை, பஸ் வசதி இல்லை, வேலைவாய்ப்புகள் இல்லை, மருத்துவமனைகள் இல்லை, இப்படி எல்லாமே இல்லை இல்லை தான்.
ஒன்பது மணிக்கு ஸ்கூலுக்கு நான் ஏழு மணிக்கே கிளம்பி நடக்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ அதுக்கப்புறமா முடிச்சுட்டு நான் ஒரு ஸ்டடி ஆகி நம்ம வேலைக்குன்னு போகும்போது இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்தாங்க. ஸ்கூலுக்கு போக முடியலன்னு சொல்லிட்டு, இல்லைப்பா நாங்கள் அங்கேருந்து நான் நாங்கள் சைதாப்பேட்டிலேருந்து வந்தோம், அங்கேருந்து வந்து எங்களால் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை அனுப்ப முடியாது, அதனால நாங்கள் நிறுத்திட்டோம், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு போகிறது கிடையாது, வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஒரு ஒரே ஒருத்தவங்க மட்டும் என்னை வந்து மோட்டிவ் பண்ணுற மாதிரி என்ன பண்ணாங்க, அவங்க வந்து ட்ராப் அவுட் சில்ட்ரன் அந்த மாதிரி பசங்களை வச்சு ஒரு ஸ்கூல் மாதிரி இந்த ஏரியாலேயே பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்கள பார்த்து தான் எனக்கு ஆர்வம் வந்தது, நம்மளும் இந்த மாதிரி வந்து பண்ணால் என்ன, நம்மளோட டைமிங்கு கொஞ்சம் இந்த ஜனங்களுக்காக பண்ணுவோமேன்ட்டு தான் நான் இந்த டியூஷன் சென்டர் ஆரம்பித்தோம். ஸோ அப்போ என்னால் மட்டுமே தனியாக பண்ண முடியும்னா முடியாது. அப்போ தான் இசையரசு சாரை சந்தித்தேன், அவங்க ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு.
குழந்தைகளுடைய படிப்புன்னா வெறும் குழந்தைகள் மட்டும் இல்லை, ஒரு தலைமுறை. அவங்க அப்பா அம்மா படிச்சிருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்களை அவங்க டே சரியாக டைரக்ஷன் வழிகாட்டுவாங்க. அப்போ அப்பா அம்மா படிப்பறிவு இல்லாதவங்களாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களால அதை கண்காணிக்க முடியாது அந்த குழந்தைய. அப்போ வந்து அப்படியும் படிப்பறிவு இல்லாத அப்பா அம்மா இருந்தாலும் நம்ம தான் இப்படி கூலிக்காரனாக இருக்கிறோம், நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கடனுடன் வாங்கி படிக்க வைக்கிற அப்பா அம்மா இருக்கிறாங்க. அப்போ இந்த குழந்தைங்களோட படிப்புன்றது வெறுமனே பள்ளிக்கல்வியோ கல்லூரி கல்வியோ இல்லை, சமுதாயத்தில் முன்னேறிய சமூகங்கள், முன்னேறிய குடும்பத்தில் அப்பா அம்மா பேங்க்கில் வேலை செய்வாங்க, அம்மா வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருப்பாங்க, ப்ரைவேட் செக்டரில் வேலை, அவங்க குழந்தைங்கள அவங்க வழி நடத்துகிறாங்க. அப்போது சமூகத்தோடவும் பின்னி பிணைஞ்சு இருக்குது இந்த குழந்தைங்களோட கல்வின்ற விஷயம்.
இன்னமும் பிள்ளைங்க இங்கேருந்து மலர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, அந்த அங்கே இருக்கிற ஸ்கூலுக்கு நிறைய பேர் போகிறாங்க. கேர்ள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அடையார் தாண்டி மலர் ஹாஸ்பிட்டல் இருக்குது இல்லைங்களா, ஸோ அங்கே இருக்கிற ஸ்கூலுக்கு தான் இன்னமும் எங்களோட டியூஷன் சென்டரில் முக்கால்வாசி பிள்ளைங்க அங்கே தான் படிக்கிறாங்க. ஆறு மணிக்கு டியூஷன் ஓப்பன் பண்ணுறது ஏழு மணி ஆகிடுது அவங்க வருது. ஏன்னு கேட்டால் அங்கேருந்து டிராஃபிக்கில் வர முடியலக்கா, இவ்வளோ லேட் ஆகிடுது அப்படின்ற அவ்வளோ கஷ்டத்துலேயும் வந்து டியூஷனுக்கு வராங்க அவங்க.
டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூனா ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பாங்க. அப்போ லேட்டாக ஆகும் குழந்தைங்க ஸ்கூலில் வரத்துக்கு. அப்போ என்ன கேட்குறான் வீட்டில் பொம்பளை பிள்ளை ஒன்று அமுச்சிட்டு வயிற்று நெருப்பு கட்டி நீ எப்போ வரும் எப்போ வரும், எட்டு மணி வரைக்கும் ஒம்பது மணி ஆகுது, நீ போவானா, டென்த்து ஃபெயில் ஆகிட்டா அப்படியே நிறுத்து, சைல்டு மேரேஜ், ஒரு ஒரு வருஷம் வேலைக்கு போயிட்டு எங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வேலைக்கு அனுப்பிச்சிட்டு குழந்தை திருமணம். இல்லை லெவன்த்து டுவெல்த்து பாஸ் ஆகிட்டியா, சரி போதும், நீ இவ்வளோ தூரத்துக்கு திரும்பி போய் காலேஜ்லாம் போவானா, நீ கல்யாணம் பண்ணி வச்சிடற, இல்லை வேலைக்கு போ, அவ்வளோதான். பெண் பெண் பொம்பளை குழந்தையாக இருந்தால் கல் குழந்தை திருமணத்துக்குள்ளே இளம் வயது திருமணம். ஆம்பளை பையனாக இருந்தால் டென்த்து முடிச்சுட்டு ஃபெயில் ஆகிட்டா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மேலே படிக்க முடியல அப்படின்னா என்ன பண்ணுறது, சைல்டு லேபராக மாறிடுவான் அவன்.
ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து படிக்கலைன்னாலும் தான் பிள்ளை படிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஒரு சில பேரண்ட்ஸ் என்னன்னா அவங்கள வேலைக்கு அனுப்பி ஒரு டீ கடையோ ஒரு மனை ஒரு மெக்கானிக் ஷெட்டையோ அனுப்பி அங்கே கிடைக்கிற ஒரு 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 நாளைக்கு இரநூறு முந்நூறு வச்சு நம்ம குடும்பத்தை ரன் பண்ணலாம், அதை விட்டால் வேற வழி இல்லை அப்படின்ற பேரண்ட்ஸும் இருக்காங்க.
ஆறு வீட்டில் வீட்டு வேலை பார்ப்பாங்க ஒரு அம்மா, ஆறு வீட்டில் பார்ப்பாங்க வேலை. அஞ்சு ஆறு ஏழு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா ஒரு ஒரு வீடாக முடிச்சுட்டு வந்தாங்கன்னா அஞ்சு வீட்டு வேலைக்கு சம்பளம் வரும். வீட்டில் கொடுக்குற மீன் சாப்பாடு இருக்கும், அதை குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க, ஸ்கூலுக்கு கட்டி அனுப்புவாங்க, எல்லோரும் பார்த்துப்பாங்க.
இன்றைக்கி கண்ணகி நகருக்கோ semmanjeriக்கோ எழில் நகருக்கோ வந்துட்ட பிறகு என்ன ஆகுதுன்னா, இங்கேருந்து சாந்தோமுக்குள்ளே போய் அங்கே வீட்டு வேலை செஞ்சுட்டு இங்கே திரும்பி வரதுக்குள்ள இந்த வீடு போயிடும். குழந்தை இந்த குழந்தைகளை பார்த்துக்க முடியாது. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு அஞ்சு வீட்டு வேலை பார்த்துருந்தவங்க ரெண்டு வீட்டு வேலை தான் போய் பார்ப்பாங்க. அங்கே சம்பளம் அவங்க சம்பளம் அடிபட்டுட்டாங்க, கிடைக்க வேண்டிய எக்ஸ்ட்ரா அந்த உணவு, அந்த அவங்களோட ஆதரவு எதுவுமே இல்லாத போயிடும். அப்போது நகர்ப்புறத்தில் இருக்கும்போது கிடைச்ச எல்லா கல்வியிலேருந்து உணவுலேருந்து பொருளாதாரத்து எல்லாமே இங்கே வந்த பிறகு டோட்டலாக இல்லாமல் போயிடுது. இந்த டிஸ்டன்ஸ் தான் காரணம். நாற்பது கிலோமீட்டர் தூக்கி போட்டதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வருது.
Kannagi Nagar உள்ளேயே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் ஒரு ஸ்கூல் இருக்குது. மீதி ரெண்டு ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி ஸ்கூல் அந்த மாதிரி இதில் தான் இருக்குது. ஒரே ஒரு ஸ்கூல் மட்டும் ப்ளஸ் டூ வரைக்கும் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற பிள்ளைங்க எல்லாரையுமே கொண்டு போய் அங்கே சேர்க்கணுன்னா சேர்க்க முடியல. அது வந்து இப்போது நம்ம வர வழியில் நீங்கள் தொற்பாக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது, அதுவும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான், டுவெல்த்து வரைக்கும் இருக்குது. அங்கே சேர்க்கணுன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் Kannagi Nagar தானே, நீங்கள் அங்கே இருக்கிற ஸ்கூல்லையே போய் சேர்த்துக்கோங்க, சேர்த்து விடுங்க, இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து இது பண்ணிடுறாங்க.
இந்த ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் இதுதான் உலக வங்கியோட உருவாக்குன, ரெண்டாயிரத்தில் உருவாக்குனாங்க. பக்கத்தில் இதோட எக்ஸ்டென்ஷன் வீடு சின்னதாக இருக்கிறதுனால பிரச்சனை ஆகுது. அப்புறம் ஜி ப்ளஸ் த்ரீன்னு சொல்லிட்டு மூணு மாடி வீடு கட்டுறாங்க எக்ஸ்ட்ரா. கண்ணகி நகரோட எக்ஸ்டென்ஷன் அது ஒரு ஆயிரம் வீடு இருக்குது. பதினா பதினாயிரத்து ஐநூறு. எழில் நகர் பக்கத்தில் ஒரு எட்டாயிரத்தி சில்லறை இருக்குது. மொத்தம் இருபத்தி ஓராயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் குடும்பங்க இருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரம் குடும்பம்னா ஒரு குடும்பத்துக்கு மூணு பேர் நாலு பேர் கணக்கு போட்டு பாருங்க, ரெண்டு லட்சம் மக்கள் வருவாங்க இங்கே. அப்போ இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் எப்படி பத்தும்? இன்னொரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் வேணும், ஒரு அஞ்சு தொடக்க பள்ளிகள் வேணும், பால்வாடிகள் நூறு பால்வாடிகள் வேணும். ஆனால் அதான் இல்லை,
நம்மக்கிட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேர்கிட்ட இருக்காங்க இப்போ. சின்ன பசங்கள்லேருந்து எல்கேஜி யூகேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்குமே படிக்கிறாங்க. மெயின் ரீசன் வந்து வேலை வாய்ப்பு, வருமானம் இல்லாதவங்க, ப பணம் கட்டி படிக்க வைக்கணுமா அப்படின்ற மாதிரி எத்தனையோ பிள்ளைங்க வந்து இன்னைக்கு பல ட்ரஸ்ட்டுகள் மூலியமாக கூட படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஏரியாவில் நம்ம டியூஷன் மூலியமாக கூட நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணி இன்னைக்கு காலேஜில் சேர்த்து விட்டுட்டு ஸ்கூலில் இது ஃபீஸ்லாம் கட்டி நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம் எஸ்ஏஆர்சி சார் கூட சேர்ந்து.
குழந்தைங்க வீட்டில் இருக்க இருக்க முடியல. ஒன்று அப்பா குடிச்சிட்டு இருப்பார், எல்லாம் பண்ணுவார், இல்லை யாரும் இருக்க மாட்டாங்க வீட்டில், வேலை லேட்டாக வருவாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரோட சேர்ந்து பழகுற ஒரு இடம் வேணும். அதுதான் இந்த பாடசாலை. அவங்கள வழிநடத்தி செல்றதுக்கு சமுதாயத்தில் இது போன்ற இரவு பாடசாலைகள் ரொம்ப முக்கியம். அவங்கள வந்து வாழ்க்கையை பண்படுத்துறதுக்கு நல்லா படிக்கணும், இந்த இந்த படித்து இந்த சமூகத்துலேருந்து வெளியே மேலே ஏறி போகணும், நம்மளை போலவே இன்னும் படிக்காத இருக்கிற பிள்ளைங்களை வந்து நம்ம க கை தூக்கி விடணும் அப்படின்ற குழந்தைகளை வழிநடத்தக்கூடிய மையம் தான் ஒரு ஒரு இரவு இலவச இரவு பாடசாலைகள்.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கார்ப்பரேஷன் ரோடு பெருக்கிறாங்க இல்லையா, அதுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது யாருமே. வண்டி வரும் எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம எடுத்துகிட்டு போய் ஒரு குப்பை தொட்டியில் கொட்டுறோம்னா அதை வந்து ஒரு வண்டி வந்து டெய்லி வந்து கிளியர் பண்ணிட்டு போயிடும், வண்டியில் கொட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரோடு தெருக்கு தெரு ஒரு ஆளை போட்டு வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ணி அந்த குப்பையெல்லாம் வீட்டுக்கு வீடு வாங்கி இவ்வளோ வந்து பண்ணுறாங்கன்னா அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா Kannagi Nagar ஜனங்க தான்.
நகர்ப்புறத்து வேலைக்கு போனாங்கன்னா நகர்ப்புறத்துக்கு இது மாதிரி வேலைக்கு போனாங்கன்னா சாயந்தரம் தான் வருவாங்க. சிட்டிக்குள்ளே இருக்கும்போது அப்பா வேலை முடிச்சு சீக்கிரம் வருவார், இல்லை அம்மா வேலை முடிச்சு சீக்கிரம் வருவாங்க, இவன் ஸ்கூல் விட்டு வருவான். ஒரு குடும்பத்தோடு பழகுற ஒரு குடும்பம் சமூக உறவு இருந்துச்சு. chennai க்கு வெளியே போனால் அது இல்லை. அப்பா எப்போ வருவாரோ அம்மா எப்போ வருவாரோ இவன் ஸ்கூலில் வந்து அதை வந்து சாப்பிட்டு போவாங்க. அதிகபட்சம் குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடுதுன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். அந்த குடும்பம் குழந்தைகளுக்கான மகிழ்ச்சி அது எல்லாமே இழந்துட்டாங்க.
ஏன்னா வேற வழி இல்லை, அவங்களுக்கு வேற சோர்ஸ் இல்லை, கிடைக்கிற வேலை செஞ்சாகணுன்ற ஒரு சுச்சுவேஷனில் த அவங்க தள்ளப்படுறாங்க. ஏன்னா வெளியில போனால் படிக்காதவங்களுக்கு என்ன வேலை தருவாங்க? இப்போ இதில் போனால் ஒரு பன்னெண்டாயிரம் தராங்க, டுவெல் தௌசண்ட் சம்பளம் வருதுன்னா, அதே வெளியில நீங்கள் ப்ரைவேட் ப்ரைவேட் கம்பெனிக்கோ ஒரு ஆஃபீஸ்க்கோ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிக்கோ போனீங்கன்னா எட்டாயிரம் ஒன்பதாயிரம் தான் தராங்க. அவங்க வந்து அதை பார்ப்பாங்களா இல்லை பன்னெண்டாயிரம் வந்து பார்ப்பாங்களா? அவங்களுக்கு எது அதிகமாக இருக்கோ அதை தானே செய்வாங்க.
அம்மா வந்து வீட்டு வேலை தான் செய்கிறாங்க, பா குழந்தைங்கள பார்த்துக்கிற வேலை. அப்பா வந்து கொத்தனார் வேலை செய்கிறாங்க.
டேடிக்கு வேலை இருக்கும், அம்மா வந்து வீட்லயே இருப்பாங்க. அம்மாவும் அப்பாவும் வந்து வேலைக்கு தான் போகிறாங்க.
நான் வந்து டென்த்து தான் படிச்சிருக்கேன். எங்கள் வீட்டார் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்காரு. அவர் ஆட்டோ தான் ஓட்டுறாரு. ஸோ நாங்கள் படிக்காதனால சரி பசங்களாச்சும் கொஞ்சம் படித்து நல்ல ஒரு வேலைக்கு போயிட்டு நல்ல இதுவாக இருக்கணும் எங்களுக்கு ஒரு ஆசை.
நான் அவங்களுக்காகவே தான் நான் வேலைக்கு கூட போகாதே இருக்கேன். நான் வேலைக்கு போயிட்டேன்னா பசங்க படிக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாத போயிடும்.
மந்தவெளி ராணி மேம் ஸ்கூல் நான் படிக்கிறேன். வந்து இங்கேருந்து போகும்போது பஸ்ஸில் தான் போவோம். போகிறதுக்கு பஸ் எப்படியும் லேட்டாக தான் ஆகும். ஸ்கூல் டைமிங் வந்து எயிட் ஃபிஃப்டி, போகிறது வந்து நைன் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகும்.
நான் அவைஹாம் டிவியா கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் படிக்கிறேன். அடையாறில் இருக்குது. பஸ்ஸில் தான் போயிட்டு வருவேன். ஸ்கூல் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு முடியும். ஈவினிங் வர்றதுக்கு அஞ்சே முக்கால் ஆறாயிடும்.
ஈவினிங் வரும்போதும் த்ரீ தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டிக்கு ஸ்கூல் விடுறாங்க. வரத்துக்கு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுது.
இப்போ எங்களுக்கு வந்து இங்கே ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா டியூஷன்லாம் இப்போ ஒரு தௌசண்ட்னு சரி அப்படி ஏதோ கேட்குறாங்க. இப்போ இவங்க நல்லா சொல்லி தரதுனால இப்போ எங்களுக்கு ஃபீஸ் இல்லாமல் கொஞ்சம் நல்லா போகுது.
நார்மலாக சின்ன பசங்க வந்து ஹோம்ஒர்க் தான் கொடுப்பாங்க. எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரைட்டிங் ஒர்க் தான் நிறைய கொடுப்பாங்க, ப்ராக்டிஸ் இருக்கணும்ன்ட்டு. அவங்களுக்கு ஒன் ஹவர் அது சொல்லி கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து ரீடிங் ஒர்க்கும் தெரியணும்ல, அதனால ரீடிங்ஸு எல்லாமே சொல்லி கொடுப்போம். டெஸ்ட் வைக்கிறது, கொஷின் கேட்கறது, அது எல்லாமே இருக்கும். ஹோம்ஒர்க் மட்டும் இங்கே பண்ண விட மாட்டேன், ஏன்னா படிக்க மாட்றாங்கன்னு சொல்லிட்டு ஹோம் ஹோம்ஒர்க் வீட்டில் பண்ணுறது, இங்கே வந்தால் ஸ்டடீஸ் மட்டும்தான், படிச்சுட்டு போங்க அப்படின்னு டெஸ்ட்டு அவ்வளோதான்.
சாட்டர்டே மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கேம்ஸ் தான் அவங்க. ஏன்னா எனி டைமும் நம்ம படிப்புலேயே அவங்கள திணிக்க கூடாதுன்றதுனால அவங்கள கொஞ்சம் அந்த ஒரு நாள் மட்டும் நாங்கள் மைண்டை டைவர்ட் பண்ணி அவங்களுக்கு கேம்ஸ் வைக்கிறது, ஸோ விளையாடுறது எல்லாமே அது இங்கேயே நடக்கும். அவங்களோட சேர்ந்து நாங்களும் அதை வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம்.
எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நிறைய கேட்குறாங்க. சில பேர் வந்து ட்ரம்ஸ் கேட்குறாங்க, சில பேர் வந்து Weekly once spoken English class அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்காக சில பேர் வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ் கேட்குறாங்க. அதுக்காக கொஞ்சம் இப்போது ஹெல்ப் கேட்டுட்ருக்கோம்.
ஸோ ஃப்யூச்சரில் கம்ப்யூட்டரோ இல்லை டைப்ரைட்டிங்கோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைலரிங், இது எல்லாமே எங்களுக்கு தெரியும். நானும் டைலரிங் கோர்ஸ்லாம் பண்ணியிருக்கேன், கம்ப்யூட்டர் முடிச்சிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கோம். ஃப்யூச்சரில் அதெல்லாம் வந்துடுச்சுன்னா நாங்கள் பசங்களுக்கு நாங்களே வந்து கிளாஸ் எடுப்போம் வெளியே. ஸோ ஃப்யூச்சரில் அது கிடச்சிதுன்னா நல்லாயிருக்கும்.
நிறைய இப்போ மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வர ஆரம்பிச்சிருச்சு. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்த பிறகு இங்கே இருக்கிற பிள்ளைங்க எப்படியாச்சும் கடன் கூட வாங்கியாச்சும் படிக்க வைக்கணும்னு நினைக்கிற பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு பிள்ளைங்க போகிறாங்க, ஸ்கூல் வேன் வந்து கூட்டின்னு போகுது, படிக்கிறாங்க. அதுக்கு அப்படி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு போக முடியாத பிள்ளைங்க தான் இங்கே அரசு பள்ளியில் போகிறாங்க, chennai க்கு வெளியே போயிட்டு படிச்சுட்டு வராங்க. ஆனால் என்னென்னா முதல்ல எங்கேருந்து வரீங்கன்னு கேட்பாங்க. அதான் பெரிய சிக்கல். இப்போ நீங்கள் இந்த மெயின் ரோட்டில் ஓஎம்ஆரில் இருக்கிற அரசு பள்ளியில் போனால் கூட எங்கேருந்து வர எங்கேருந்து வர ஸ்கூல் சொல்லணும், Kannagi Nagar. கண்ணகி நகரா இது எங்கே படிக்க போகுது? நீங்கள் ஐடி செக்டரில் வேலைக்கு போனாலும் எங்கேருந்து வரீங்க? semmanjeri யா, கண்ணகி நகரா, நீங்கள்லாம் வந்து எங்கேருந்து ஒழுங்காக இருப்பீங்க அப்படின்றது. அந்த சமூகத்துடைய பொது சமூகம் வந்து ஒரு ஒதுக்கி வைக்கிற பார்வை இருக்குதுல்ல, இவெல்லாம் தப்பு செஞ்சிருவான் உடனே, இவெல்லாம் குற்றவாளியாக இருப்பான், அந்த பார்வை இன்னும் இருக்குது. அப்போது இங்கே வந்து பாகுபாடுன்றது ஸ்கூல்லேருந்து ஒர்க் பிளேஸ் வரைக்கும் இருக்கு இருக்க தான் செய்யுது. அப்போது அது வெறும் ஜாதி பாகுபாடு மட்டும் இல்லை, உன்னோட குடியிருப்பு எங்கே இருக்குது, அப்போ உன்னோட குடியிருப்பு சா அந்த இப்போ கண்ணகி நகரில் வெறும் ஷெட்யூல் காஸ்ட்டாக இருப்பாங்க, அதர் காஸ்ட்டுங்கிறாங்க. ஆனாலும் இந்த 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 தீண்டாமை, இந்த ஒதுக்குமுறை எங்கே வருதுன்னா, தலித் அல்லாத ஒருத்தர் கண்ணகி நகரில் இருந்தாலும் வசிக்கிற இடத்த வச்சு ஒரு தீண்டாமை வருது. அந்த குழந்தைக்கும் அவன் வேற கேஸ்டாக கூட இருக்கலாம், அந்த குழந்தை எங்கேருந்து வர? கண்ணகி நகர்லேருந்து வர. அப்போ வந்து கண்ணகி நகர்னா நீங்கள் எல்லாம் அக்யூஸ்டாக இருப்பீங்க, படிக்க மாட்டீங்க, தலை முடி சரியாக வெட்ட மாட்டீங்க, அசிங்க அசிங்கமாக பேசுவீங்க. இப்படி எங்கன்னா ஒரு ஒரு பையன் அப்படி இருந்தான்னா அதே ஒட்டுமொத்தமாக கண்ணகி நகருக்கு பரப்புறது. எல்லாம் கண்ணகி நகரம் இப்படி தான், எல்லாம் semmanjeri பிள்ளைங்களும் இப்படி தான் வெளியே பரப்புறது. அப்போ அதுவே மாறுது. அது தப்புன்னு சொல்லணும்ல. கண்ணகி நகரில் நல்லா படிக்கிற பிள்ளைங்க இருக்கிறாங்க, டீசெண்டாக படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, நல்லா இங்கிலீஷ் நல்லா பிள்ளைங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிற பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் இந்த சமுதாயம் என்ன பண்ணுதுன்னா, இவங்கெல்லாம் இப்படி தான் இருப்பாங்கன்னு மாற வேண்டியது அவங்க தான், இந்த மக்கள் இல்லை.
நான் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு ஆசை.
Medical scientist, doctor.
பொண்ணு வந்து கலெக்டர் படிக்கணும்னு ஆசைப்படுவா. சின்ன பையனும் அதான் சொல்லுவான். பெரியவனுக்கு வந்து போலீஸ் சொல்லுவான்.
செல்வத்துள் செல்வம் அற்செல்வம் செல்வத்துள் இளம் தலை கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க எனக்கு தக. அம்முன் பயனும் ஒரு தாயின் இல்வாழ்க்கை பொம்முன் பயனும் அதே.
Kannagi Nagar தான், Kannagi Nagar தான், அவ்வளோதான்.